கமலின் பேச்சுக்கும் நடிப்புக்கும் ஈடு இணையாக வேறு யாரும் இல்லை என்பதற்கு ஏற்ப சினிமாவில் பல நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு என்சைக்ளோபீடியா என்று சொல்லும் அளவிற்கு வளர்ந்து வந்திருக்கிறார். அத்துடன் பல வருடங்களுக்கு முன் இவர் நடித்த படங்கள் யாருமே கண்டு கொள்ளாத நிலையில் vikram படத்திற்கு பிறகு இவரை தூக்கி வைத்து கொண்டாடும் அளவிற்கு அசுர வளர்ச்சி அடைந்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து நடிப்பிலும் தயாரிப்பாளராகவும் பிஸியாகிவிட்டார். அந்த வகையில் இந்தியன் 2 படத்திலும் நடித்து முடித்திருக்கிறார். இப்படத்திற்கான போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் எல்லாம் ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது. மேலும் இப்படத்தின் கதை அதிகமாக இருப்பதால் தொடர்ச்சியாக மூன்றாவது பாகமும் உருவாக்கப் போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதனால் அதிலும் kamal கவனம் செலுத்தி வருகிறார். இந்த சூழ்நிலையில் பிரபாஸ் நடித்துக் கொண்டிருக்கும் கல்கி படத்திலும் kamal கமிட் ஆகியிருக்கிறார். அடுத்ததாக மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் கமிட் ஆகிவிட்டார். இந்த படத்திற்கான ப்ரமோஷன் வீடியோ கொஞ்சம் நாட்களுக்கு முன் வெளியானது. இந்த வீடியோவை பார்த்த அனைவரும் அசந்து போய்விட்டார்கள். அந்த அளவிற்கு கமலின் பேச்சும் தோற்றமும் ரசிகர்களை கவர்ந்து இழுத்திருக்கிறது. அத்துடன் அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தக் லைஃப் படம் ஹிஸ்டாரிக்கல் மூவியாக தான் வரப்போகிறது. அப்படி மட்டும் இருந்தால் தமிழ் சினிமாவை வேற லெவலுக்கு போய்விடும் என்று ரசிகர்கள் மிகவும் ஆசையுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது வெளிவந்த தகவலின்படி தக் லைஃப் படம் ஹிஸ்டாரிக்கல் மூவியாக இருக்க போவதில்லை. இப்போ நடக்கிற கதையை தான் மணிரத்னம் எடுக்க போகிறார். ஆனால் இதையெல்லாம் தெரிந்து கொண்ட kamal எல்லோருக்கும் இப்படத்தின் மீது ஒரு ஹைப் இருக்க வேண்டும், அத்துடன் அனைவரும் இதை பற்றி பேச வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக kamal இந்த மாதிரி ஒரு பில்டப்பை இயக்குநரிடம் கொடுக்க சொல்லியிருக்கிறார். அதனால் இயக்குனர் மணிரத்னமும் வேறு வழி இல்லாமல் kamal சொல்வதை அப்படியே செய்திருக்கிறார். இதே மாதிரிதான் vikram படமும் வெற்றியடைந்ததற்கு ஒரு சில ஐடியாக்களை kamal கொடுத்திருக்கிறார். அதன்படியே மொத்த படக்குழுவும் செய்ததால் படம் மிகப்பெரிய ஹிட் மூவியாக வெற்றி பெற்றது. இப்படி kamal சினிமாவில் 40 வருடமாக கற்றுக்கொண்ட ராஜதந்திரங்கள் அனைத்தையும் தற்போது பயன்படுத்தி வசூல் அளவில் வெற்றி பெற்று வருகிறார். இதற்கு இயக்குநர்களையும் பகடைக்காயாக யூஸ் பண்ணி கொண்டு வருகிறார்.